Hi friends, இது B R walks and talks, நம்ம யூடியூப் சேனல். இந்த சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல இருந்து போடக்கூடிய எல்லா கதை வீடியோக்களுடைய நோட்டிபிகேஷன் வந்த உடனே அதை ஓப்பன் பண்ணி அந்த கதைகள் எல்லாமே நீங்க கேட்கலாம். எல்லா கதைகளும் அருமையான கதைகளாக கொடுத்துட்டு இருக்கோம். அருமையான நாவல்கள், நல்ல நல்ல சிறுகதைகள் கொடுத்துட்டே இருக்கோம். கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க கேட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய ஒரு கதை கணேஷ்-வசந்த் துப்பறியும் சுஜாதாவின் மெரினா, ஒரு க்ரைம் த்ரில்லர் நாவல். அதனுடைய பகுதிகள் தான் இப்ப கேட்டுட்டு இருக்கோம். அடுத்த பகுதியை இப்போ இந்த வீடியோல கேட்க போறோம். கேட்கலாமா? இதுக்கு முந்தின பகுதிகளை வந்து அதனுடைய லிங்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதையும் ஃபுல்லா கேட்டுட்டு அப்ப இந்த இறுதி பகுதியை நீங்க கேட்கலாம். ஸோ பகுதி நான்கு மற்றும் இறுதி பகுதி. கம்பி தடுப்புகளையும் காதை சொரியும் காக்கி சட்டை சிப்பந்திகளையும் கடந்து ஈரமான நடைபாதையில் நடந்து கதவை திறந்தபோது குளிர் அவர்களை தாக்கியது. ஏசி ஒர்க் பண்ணதுங்களா இன்னைக்கு? பரவாயில்லையே, செத்தவங்களுக்கு என்ன அதிர்ஷ்டம் பாருங்க பாஸ் என்றான் வசந்த். கணேஷ் இயல்பாக கர்ச்சீப்பை முகத்தில் பதித்து கொண்டான். ஏதோ ஒரு ஆர்கானிக் திரவத்தின் பழ வாசனையாக இருந்தாலும் சூழ்நிலையில் அந்த வாசனை அசம்பாவிதமாக இருந்தது. Vasanth, this place always gives me the creeps. Vasanth ஏதோ ஒரு சித்தர் பாடலை சொன்னான். எங்கடா சித்தர் பாடலெல்லாம் படிக்கிற நீ? லா புஸ்தகம் மட்டும் படிச்சா பைத்தியம் பிடிச்சிரும் பாஸ். பாருங்க என்ன ஒரு இளமையான பொண்ணு. ஐயோ பாவம். தரையில் ஓலைப்பாயில் சுருட்டி வைக்கப்பட்ட பிணங்கள் படுத்திருந்தன. இடம் பத்தலிங்க. நீங்க அந்த பீச்சில் கண்டெடுத்த பாடியை தானே சொல்றீங்க? மயிலாப்பூர் போலீஸ் ஸ்டேஷன் கேஸ் அதானே? ஆமாங்க, இன்ஸ்பெக்டர் பேரு கதிர்வேலன் என்றான் வசந்த். கொஞ்சம் இருங்க என்று பழுப்பு நிற சார்ட்டை பார்த்து அலட்சியமாக ஒரு அறைக்கு சென்று அதன் இரும்பு கதவை திறந்து, வேணும் மட்டும் பார்த்துக்கோங்க, தரிசனம். அதில் போட்டிருந்த சுகமான குளிரில் படுத்திருந்த அந்த உடலை வெளியே இழுத்தான். உடல் நிர்வாணமாக இருந்தது. தலையிலும் நெற்றியிலும் அடிபட்ட இடத்தில் ரத்தம் நீளம் பாரித்து உதடு வீங்கி ஒரு கண் திறந்து பல் துருத்தி கொண்டு, வசந்த், அதானே கதிர்வேலன் சொல்ற கேசு, சீட்டை பாத்துரு என்றான் கணேஷ். அவன் அந்த உடலின் கட்டை விரலில் கட்டியிருந்த ஒரு சீட்டில் எழுதியிருந்த குறிப்புகளை படித்தான். இதான் பாஸ், நீங்க என்ன பார்க்கணும்? பார்க்க வேண்டியதெல்லாம் பார்த்தாச்சு, வா போலாம். அவ்வளவுதானா? ஆமா அவ்வளவுதான். என்ன பாத்தீங்க பாஸ்? சொன்னனே பார்க்க வேண்டியத. பார்த்த மாதிரியே தெரியலையே. இங்க அதிக நேரம் பார்த்தா எனக்கு தலைவலியே வந்துரும், வாடா. அறையை விட்டு வெளியே வரும்போது வசந்த் ஐம்பது ரூபாய் நோட்டு கொடுத்து, உனக்கெல்லாம் லஞ்சம் கொடுக்க வேண்டியது நியாயந்தாய்யா. தினம் தவறாம பிணங்களை பாக்குறதுனா ஒரு நாள் நமக்கே பேசாம கூட படுத்துருவாமான்னு தோணும்.
இதெல்லாம் பரவாயில்லைங்க, தண்ணியில விழுந்து நாளாகி போய் அழுகி போன கேஸ் ஒன்னு இருக்கு, பாக்குறீங்களா? ஐயோ வேணாம்பா என்று அலறினான் வசந்த். அப்படியே மொத்த கணக்கா தலை எது கால் எதுன்னு தெரியாம கைய வச்சா உள்ள போயிரும் என்றான் விவரித்தான். யோ, நான் வீட்டுக்கு போய் சாப்பிடணும், விடியா. இருவரும் வெளியே வந்தபோது, பாஸ் அடுத்தது என்ன என்று கேட்டான் வசந்த். வேற எதுவும் பார்க்க வேண்டியதில்ல. அந்த பையன் ஃப்ரெண்டு ஒருத்தன் போட்டோ எடுத்தானியே, அது என்னாச்சுன்னு கேட்டுரு, டெவலப் பண்ணானான்னு கேட்டுரு. அப்புறம் அந்த பொண்ணு ஒண்ணு பார்த்தோம்ல, பானுரேகாவோ பானுவோ சொன்னாலே, அவகிட்ட ஒரு கேள்வி கேட்க மறந்துட்டேன். அன்னைக்கு அந்த பையன் சட்டைய எப்ப கலட்டினான்னு கேட்டுரு. சட்டையா? என்ன ஒரு வினோதமான கேள்வி பாஸ் இது. கார்லயா இல்ல பீச்லயா? அதுக்கு பதில் கொண்டாந்துட்டா ராமச்சந்திரன் கேஸு முடிஞ்சு போச்சு. அவருக்கு என்ன சிபாரிசு பண்ண போறோம் பாஸ்? நாம பணம் கொடுக்க வேண்டாம்னு சொல்லிரு. நீ கொடுக்க வேண்டாமா? இல்ல குறைச்சு கொடுக்கலாம்னா? கொடுக்கவே வேண்டாம்னு. அரெஸ்ட் பண்ணிடுவார் பாஸ் கதிர்வேலன். பண்ணிக்கட்டும்டா. Boss, you miss the point. Arrest பண்றத எக்காரணத்தை கொண்டும் தவிர்க்க விரும்புறார் ராமச்சந்திரன். அவருக்கு பணம் முக்கியம் இல்ல. நான் சொல்லி பார்த்துட்டேன், இத கோர்ட்டுல வாதாடி மீட்டர்லாம், இல்ல ஜாமீன்ல வெளியே கொண்டு வந்துடலாம்னு. அவரு பிடிவாதமா மாட்டேங்கிறாரு. அவருடைய கம்பெனி ஷேர்களும் விழுந்துருமா. வசந்த், எனக்கு என்னவோ வேலன் அரெஸ்ட் பண்ண மாட்டார்னு தோணுது. அப்படி சொல்லாதீங்க பாஸ், எல்லாம் தயார் பண்ணி ரெடியா வச்சிருக்கார். லஞ்ச தொகைக்காக தான் காத்திருக்கார். கணேஷ் யோசித்தான். சரி, அப்ப நீ ஒரு நாள் வெயிட் பண்ணி பாரு. அதுக்குள்ள ஒண்ணு செய், இன்ஸ்பெக்டர் கிட்ட நாம போலாம். போறதுக்குள்ள அந்த போட்டோவை ஒரு முறை பாத்துறது நல்லது. நீங்க என்ன திசையில நினைக்கிறீங்கன்னே தெரியல பாஸ். சமயம் வர்றப்ப சொல்றேன்டா. இப்போ சமயம் வரலையா? ஆமா, வரல. சாயங்காலம் வசந்த் ஆபீஸுக்கு திரும்பி வந்தபோது கணேஷ் சித்தர் பாடல்கள் படித்துக் கொண்டிருந்தான். மத்தியானம் கோட் பண்ணியே சித்தர் பாட்டு ரொம்ப அற்புதம். இதை கேளு வசந்த். நல்லதல்ல கெட்டதல்ல நடுவில் நிற்பதொன்றுதான். நல்லதென்ற போதது நல்லதாகி நின்ற பின் நல்லதல்ல கெட்டதென்றால் கெட்டதாகும் அப்படின்னு சிவ வாக்கியர் சொல்றது நம்ம கேசுகள் அனைத்துக்குமே எல்லாத்துக்குமே பொருந்தும். கீழ்கோர்ட்டு நல்லதுன்னு சொல்றத மேல் கோர்ட்டு கெட்டதுங்குது. பாஸ், நீங்க கேட்ட ரெண்டு சமாச்சாரமும் வெரிஃபை பண்ணிட்டேன். அந்த பொண்ணு பானு கிட்ட கேட்டேன். சேட்டு மாதிரி செவப்பா இருந்தா, மார் பூரா மொச மொசன்னு மயிறு, சென்ட் போட்டிருந்தான்னு, அதெல்லாம் எப்படி தெரியும்னு கேட்டேன். சொல்லிச்சு பாஸ், அந்த ஆளு கார்ல தான் முதல்ல சட்டையை கலட்டுனானா. அங்க கொஞ்சம் சில்மிஷங்கள் எல்லாம் ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் நட்டுங்கிற நடராஜன் அவன் எடுத்த போட்டோவிலையும் அது. வசந்த் அதை எடுத்து காட்டி, இரண்டு முதுகு பாஸ், இதுல எதுவும் பிரயோஜனம் இல்ல. சில சமயம் ரொம்ப வினோதமாலாம் நீங்க நடந்துக்கிறீங்க, எனக்கு ஒன்னும் புரியல. சரி வா போலாம். எங்க? இன்ஸ்பெக்டர் கதிர்வேலனை பார்க்க.
கணேஷ், உங்களை பத்தி நிறையவே கேள்விப்பட்டிருக்கேன். உங்க வசந்த் வந்தா என்னை பார்த்தார். What can I do for you என்றார் கதிர்வேலன். ஒண்ணுமில்ல, ராமச்சந்திரன் கிட்ட அத்தனை தொகை இல்லையா? எத்தனை கேட்டீங்க? இருபத்தெட்டு லட்சமா? அந்த மாதிரி ஒரு தொகை தான். வசந்த் சொன்னார் இல்ல உங்ககிட்ட? எனக்கு மட்டும் இல்ல, மினிஸ்டர் வரைக்கும் போக போகுது. அவ்வளவு பணம் அவர்கிட்ட இல்ல. அதனால எவ்வளவு நாள் ஆகும்? ஒரு வருஷம். அவ்வளவு நாள் நான் சும்மா விரல் சப்பிக்கிட்டு இருக்கணுமா என்று கோபப்பட்டார் கதிர்வேலன். அது உங்க சௌகரியம், உங்க டேஸ்ட். கணேஷ், எங்களை ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்க. இல்லைங்க, நான் ஓவரா எஸ்டிமேட் பண்ணி தான் இதெல்லாம் உங்ககிட்ட விவரமா சொல்றேன். இல்ல இல்லன்னா என்ன செய்வீங்க? பேசாம இருந்திருப்போம், பணம் கிடையாதுன்னுட்டு. இப்ப என்ன சொல்றீங்க? டோக்கனா ஒரு அட்வான்ஸ் கூட கொடுக்கறது இல்லையா? ஆமா, இல்ல. சரி, அப்படியா செய்தி? இத அவர்கிட்ட கேட்டுடலாமா? ம், கேட்டுருங்க. வசந்த் கணேசை பார்த்தான். அவன் சைகையில் அமர்த்தினான். கதிர்வேலன் டெலிபோன் எண்களை சுழற்றினார். இத முன்பே சொல்லி இருக்கலாம்ல, எங்களை போட்டு இத்தனை நாள் டிலே பண்ணிட்டு இப்ப பணம் இல்லைன்னு சொன்னா எப்படி என்று கடிந்து கொண்டார் கதிர்வேலன். பணம் இல்லைங்க, ரொம்ப முயற்சி பண்ணி பார்த்தாரு. குமாரசாமி இருக்காருங்களா என்று கேட்டார் கதிர்வேலன் போனில். மறுபடி போனின் வாயை பொத்தி, குமாரசாமி இத பத்தி எங்க கிட்ட சொல்லவே இல்லையே. நாங்க குமாரசாமி வழியா வரல, டைரக்டா ராமச்சந்திரன் எங்களை நியமிச்சிருக்கார். கணேஷ் கதிர்வேலனை கூர்ந்து கவனித்தான். கைகள் நடுங்க மீசையை அடிக்கடி துடைத்துக் கொள்வது ஒரு மேனரிசம் போலும். படபடப்பாக இருந்தார் கதிர்வேலன். அதை அடக்கிக் கொள்ள கையால் கையை பிடித்துக் கொண்டு மேஜை மேல் அழுத்திக் கொண்டார். குமாரசாமி, நான் கதிர்வேல் பேசுறேன், கொஞ்சம் இங்க அர்ஜென்டா வர்றீங்களா? ஓ, அப்படியா செய்தி, சரி சரி. போனை வைத்துவிட்டு கதிர்வேலன் கணேசை நேராக பார்த்து புன்னகைத்து, சரிங்க நீங்க போலாம் என்று சொன்னார். கணேஷ் வசந்தை பார்த்தான். காத்திருக்கீங்களா? அரெஸ்ட் பண்ணுவீங்களா? நான் எங்க சூப்பரண்டன் கிட்ட கேட்டுட்டு தீர்மானிக்கிறேங்க, நீங்க போலாம். வெளியே வந்து காரை கிளப்பின பின், பாஸ், இவன் என்ன திடீர்னு மாறிட்டான்? அந்த குமாரசாமி என்ன சொல்லி இருப்பான்? என்னவோ சமாதானமா தான் சொல்லியிருக்கான் வசந்த். டேய், ஒரு கால் ராமச்சந்திரன் பணம் கொடுத்துட்டா என்ன பண்றது? ராமச்சந்திரனுக்கு ஒரு போன் போட்டு கேட்டுரு. செல் கொண்டு வரலையே பாஸ். வசந்தும் கணேசும் ஆபீஸுக்கு திரும்பிய போது அருகே சரண்யா காத்திருந்தாள். My God, என்னாச்சு உங்களுக்கு? அத்தியாயம் பதினொன்று. சரண்யாவை வசந்துக்கு தெரியாது. அவள் உடை கலைந்திருந்தது. ஸ்டிக்கர் போட்டு இடம் பெயர்ந்து தப்பான இடத்தில் அவசரமாக ஒட்டப்பட்டிருந்தது. சுடிதார் கிழிந்திருந்தது. அதில் அவசர பின் போடப்பட்டும் உள்ளே பிரா தெரிந்தது. வியர்த்திருந்தாள் அவள். உட்காருங்க, உங்களை பார்த்தா புயல் அடிச்சு ஓஞ்ச மாதிரி இருக்கீங்க என்றான் வசந்த். சரி, முதல்ல நீங்க யாரு அத சொல்லுங்க. You are Saranya, ஏ கே ராஜரத்னம் டாட்டர், சரியா என்றான் கணேஷ். ஆமா அங்கிள், அப்பா உங்களை பத்தி சொல்லியிருக்கார். அதுக்காக தான் உங்களை பார்க்க நேரா இங்க ஓடி வந்தேன். திலீப் ராட்சசனுக்கு எந்த உதவியும் செய்யாதீங்க. அதாவது திலீப் ராமச்சந்திரன். ஆமா, விஷயம் என்ன? திலீப் என்ன கல்யாணம் பண்ணிக்கிருந்தான். அவள் விசித்து அழ ஆரம்பித்தாள். இதுக்கு போய் யாராவது அழுவாளா? என்னங்க இது பிடிக்கலன்னா கேன்சல் பண்ணிடுங்க, இதுல என்ன இருக்கு? கணேஷ் வசந்திடம், வசந்த் கொஞ்ச நேரம் சும்மாரு, அழுது முடிக்கட்டும் அவ. அவள் தன்னை சுதாரித்துக் கொண்டு சிறிய கைக்குட்டையால் முகத்தையும் கண்ணீரையும் துடைத்துக் கொண்டாள். திலீப் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லியிருக்கான். சரி. அவன் என்ன வீட்டுக்கு கூப்பிட்டான். சரி. வீட்டுல யாரும் இல்ல. அங்க அங்க சில சலுகைகள் எடுத்துக்கிட்டான் என் மேல. சரி, கல்யாணம் பண்ணிக்கிறவங்க இந்த மாதிரி முன்னுரை முகவுரை அணிந்துரை எல்லாம் எழுதுறது சகஜம் தானே. அப்புறம் அவன் ஃப்ரெண்ட்ஸ நாலு பேரை கூட்டி வச்சுக்கிட்டான். ஓ my God, இவங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான். இவங்களுக்கு என் காரை கொடுப்பேன், ரேபான் கண்ணாடியை கொடுப்பேன், என் டிஷர்ட்டை கொடுப்பேன், அதே போல என் கேர்ள் ஃப்ரெண்டையும் கொடுப்பேன்னுட்டு. ஓ ஓ my God, திலீப்பே என் கையை பிடிச்சுக்கிட்டான். He was really high. என்ன ஒரு வக்கிரமான ஆசாமி சார் அவன். அவனை போய் காப்பாத்துறீங்களே, காப்பாத்தாதீங்க பிளீஸ். விஷயம் தீவிரமாகவில்லை இல்ல? ஆகல சார். நான் போட்ட சத்தத்துல அவங்க வீட்டு நாய், காவல்காரங்க, அக்கம் பக்கத்துக்காரங்க அத்தனை பேரும் ஓடி வந்துட்டாங்க. ஒரு வார்த்தை பேசாம நேரா இங்க வந்துட்டேன் சார். அவனை காப்பாத்த நீங்க முயற்சி செய்யறீங்கன்னு தெரியும் எனக்கு. கரண் அங்கிள் சொல்லி தானே நீங்க இந்த கேஸ் எடுத்துக்கிட்டீங்க, அதுவும் தெரியும். இந்த மாதிரி மனசுள்ளவனை எதுக்காக சார் நீங்க காப்பாத்தணும் சொல்லுங்க என்று அழுதாள். அப்ப அவனை நீங்க கல்யாணம் பண்ணிக்க போறது இல்லையா? No chance, no bloody chance. எங்க அப்பா கிட்ட சொன்னா கொன்னுடுவார் அவனை. அப்ப நாங்க என்ன பண்ணணுங்கிறீங்க? பேசாம இந்த கேஸை விட்டுருங்க. போலீஸ் அவனை அரெஸ்ட் பண்ணட்டும். அவன் செஞ்ச காரியத்துக்கு தண்டனை வாங்கித்தான் ஆகணும். ஜெயிலுக்கு போகட்டும். அவன் கண்டிப்பா ஜெயிலுக்கு போகட்டும். அவன் ஒரு நாளாவது ஜெயிலுக்கு போனாதான் எனக்கு என்னுடைய கோபம் தணியும் என்றாள் உறுதியாக. ஐ சி, உங்களுக்கு முதலுதவி தேவை. கண்ணு அப்படி நேச்சுரலாவே செவப்பா இல்ல சமீபத்திய சம்பவத்தாலா? எப்படியும் சாவலன் போடட்டுமா என்று கேட்டான் வசந்த். வசந்த், அவங்கள டாக்டர் சரஸ்வதி கிட்ட கூட்டிட்டு போ என்றான் கணேஷ். கைனகாலஜிஸ்ட் என்றான் அவனே மீண்டும். அப்படியெல்லாம் விபரீதம் நடக்கல சார். அதுக்குள்ள நான் எந்திரிச்சு வந்துட்டேன். அதிர்ச்சி தான் தாங்கல எனக்கு. அதிர்ச்சி, கோபம் எல்லாம் என்கிட்ட இருக்கு. கவலைப்படாதீங்க மிஸ் சரண்யா, நாங்க திலீப்ப பாத்துக்கிறோம். பாஸ், நாம என்ன பண்ண போறோம் திலீப்ப? ஒன்னும் பண்ண வேண்டாம், கேஸ விட்டுருங்க. இப்படிப்பட்ட மகா பாவி உணர்ச்சிகளுக்கு மதிப்பே தராத இந்த ராட்சசனை காப்பாத்தாதீங்க. அவ்வளவுதான் நான் கேட்டுக்கிறது. சாரி, உங்களுக்கு சிரமம் கொடுத்துட்டேன்.
அவள் சென்றதும் கணேஷ் கொஞ்ச நேரம் யோசித்தான். கேசு என்னமா போகுது பாருங்க பாஸ். வசந்த், என்ன பண்ண போறோம் என்று சந்தேகம் கேட்பது போல கேட்டான். ரொம்ப சிம்பிள் பாஸ், விட்டுறலாம் கேச. எக்கேடு கெட்டு போகட்டும் அந்த பையன். பாரு, இந்த எமோஷனல் மேட்டரையும் போலீஸ்காரன் லஞ்சம் கேட்கிற மேட்டரையும் போட்டு குழப்பாத. நாம ஒரு கேஸ் ஒப்புக்கிட்டா அதை அறகுறையா விடுறதுல பயன் இல்ல, பேரு கெட்டு போயிடும். முதல்ல ராமச்சந்திரனுக்கு போன் போட்டு பணம் கொடுக்காதீங்கன்னு சொல்லு. அதுவும் சரிதான், கொடுக்காம இருந்தா இன்ஸ்பெக்டர் வந்து அரெஸ்ட் பண்ணிடுவார். ஒரு கல்லுல ரெண்டு மாங்கா. பையன் ஜெயிலுக்கே போகட்டும். வசந்த், அது இல்ல நம்ம குறிக்கோள். பணம் கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் இன்ஸ்பெக்டர் கதிர்வேலன் பையனை அரெஸ்ட் பண்ண மாட்டார். எப்படி சொல்றீங்க? நீ என் கூட இத்தனை நாள் இருந்திருக்க, ஒரு சின்ன விஷயங்கள்ல கோட்டை விட்டுற அல்லது கவனிக்க தவறிடுற. என்ன பாஸ் சொல்லுங்க? ஜிஹெச்ல மார்ச்சுவரியில பார்த்தமே அந்த பையனுடைய பாடி, அதில் என்ன பார்த்த? என்ன பார்த்திருக்கணும்? ஒரு டெட் பாடி தான். அந்த பொண்ணு பானரேகா என்ன சொல்லிச்சு? சேட்டு பையன் போல இருந்தா மார்பெல்லாம் முடின்னு. ஆமா, அந்த பணத்தோட மார்ப பாத்தியா? வசந்த் வாயை பிளந்தான். ஆமா பாஸ், அது சும்மா சலவை கல்லாட்டம் வளவளன்னு இருந்தது, முடியே இல்ல. இதுக்கு என்ன அர்த்தம் சொல்லு வசந்த் பாக்கலாம். பாஸ் கை கொடுங்க. அப்படின்னா அப்படின்னா அந்த ஆளு திலீப் கொன்ன ஆளு வேற. இவங்க இன்னும் கண்டுபிடிக்கவே இல்ல அது யாருன்னு. சரியா? அப்படி இல்லடா, அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க, கண்டுபிடிச்சிருக்கணும். எப்படி சொல்றீங்க பாஸ்? கவனிக்க மாட்டடா நீ. அந்த பொண்ணு பானுரேகா என்ன சொல்லிச்சு யோசிச்சு பாரு. கார்ல அந்த பொண்ணை கொண்டாந்துருக்கான். ரெண்டு பேரும் சமுத்திரக்கரைக்கு போயிருக்காங்க. அந்த சம்பவம் நடந்திருக்கு, அதாவது கைகலப்பு. திலீப் அவனை தன் ஃப்ரெண்டுன்னு எண்ணி பின்னால வந்து போட்டோ எடுக்க போய் அந்த சேட்டு பையன் அடிபட்டிருக்கான். இந்த பொண்ணு வேகமா ஓடி வந்துருச்சு. பையன் பீச்சில் கிடக்குறான். ஆனா அந்த சுமோ காரு, அவன் வந்த காரு என்ன ஆச்சு? என்ன ஆயிருக்கும்? அது பாட்டுக்கு பார்க் பண்ணி தானே இருக்கணும் பாஸ். போலீஸ்காரங்க உடலை பார்த்தா பார்க் பண்ணி இருக்கிற காரை பார்த்திருக்க மாட்டாங்களா? அதுவும் நம்பரை நோட் பண்ணிட்டு ஓனர் யாருன்னு கண்டுபிடிச்சு விழுந்தவன் யாருன்னு கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்களா? ஆமா, அதையே செய்யல போலீஸ். செஞ்சிருப்பாங்க வசந்த். போலீஸ் அப்படி அண்டர் எஸ்டிமேட் பண்ணாத, செஞ்சிருப்பாங்க. ஆனா செய்யலைன்னா என்ன தெரியுது இதுல? திலீப் அடிச்சதுல அவன் சாகல. கொஞ்ச நேரம் கழிச்சு அவன் நினப்பு வந்து தட்டு தடுமாறி எழுந்து போயிருக்கணும். அல்லது யாராவது அவனை தேடி வந்து காப்பாத்தி கார்ல கொண்டு போயிருக்கணும். அப்ப அந்த பணம் அது வேற ஒரு பாடி. நம்ம ஊர்ல அனாதை பணங்களுக்கா குறைச்சல்? வசந்த் தீவிர யோசனையில் இருந்தான். அதனாலதான் சொல்றேன்டா, கதிர்வேலன் அரெஸ்ட் பண்ண மாட்டார். அரெஸ்ட் பண்றதா பயங்காட்டி பணத்தை வாங்கிடலாம்னு பிளான் போட்டிருக்கார் என்றான் கணேஷ். முதல் காரியமா ராமச்சந்திரனுக்கு போன் போட்டு பேசிடலாம். பணம் கொடுக்காதீங்க, எல்லாமே ஏமாத்து வேலைன்னு.
எனக்கென்னவோ அவர் இந்நேரம் கொடுத்திருப்பார்னு தோணுது. ராமச்சந்திரனை வசந்த் அழைத்த போது ஆன்சரிங் மிஷின் பதில் சொன்னது. அவருடைய செல் நம்பர் கொடுத்திருந்தார். அதை முயன்றான் வசந்த். சார், உங்களை செல்லுல தொந்தரவு பண்றதுக்கு மன்னிக்கணும். நீங்க பணம் கொடுத்துட்டீங்களா? உங்ககிட்ட இருந்து சரியா தகவல் வரல, அதனால கொடுக்கறதா தீர்மானிச்சுட்டேன். குமாரசாமி கதிர்வேலனை கூட்டிக்கிட்டு வர போயிருக்கான். எவ்வளவு? பன்னெண்டு லட்சம். எங்க கொடுக்க போறீங்க? இங்கதான் வீட்டுல. நீங்க வரீங்களா? இதோ வரோம் என்றான் வசந்த். அத்தியாயம் பனிரெண்டு. ராமச்சந்திரன் பங்களாவுக்கு வசந்தும் கணேசும் போனபோது குமாரசாமி அவர்களை வரவேற்று ஹாலில் உட்கார வைத்தான். ராமச்சந்திரன் எங்க? உள்ள விசிட்டர் இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காரு. நீங்க வந்தா உட்கார சொன்னாரு. யாரு விசிட்டர்? தெரியலீங்க. இன்ஸ்பெக்டர் கதிர்வேலன் வந்தாரா? பாக்கலீங்களே. வெளிச்சம் சாமர்த்தியமாக கசியும்படியாக உயர உத்தரங்கள் அமைத்து நடுவே சற்று பள்ளமான இடத்தில் சோஃபா திண்டுகள் வைத்து நவீனமாக இருந்த அந்த ஹாலில் ஒரே ஒரு சித்திரம் இருந்தது. கணேஷ், இன்ஸ்பெக்டர் உள்ள போயிட்டாரா வசந்த் என்று கேட்டான். குமாரசாமி, ஐயா கிட்ட சொன்னீங்களா நாங்க ரெண்டு பேரும் வந்திருக்கோம்னு என்றான் வசந்த். சொல்லலீங்க, விசிட்டர் உள்ள இருக்கிறப்ப டிஸ்டர்ப் பண்ணா கோவிச்சு பாருங்க. வசந்த் தாழ்ந்த குரலில், இந்த குமாரசாமி மொழியே சரியில்லை பாஸ், எனக்கு என்னவோ இன்ஸ்பெக்டர் உள்ள இருக்காருன்னு பச்சி சொல்லுது. என்ன பண்ணணுங்கிற அத சொல்லு. இவன் உள்ள விட மாட்டான். கேட் கிராஸ் பண்ணிடலாமா? சரி என்று கணேஷ் எழுந்தான். போயிட்டு அப்புறமா வரீங்களா என்றான் குமாரசாமி. இல்லைங்க, இப்பவே உள்ள போறோம் என்ற வசந்த், ஆமா அவர் அறை எங்க இருக்கு? அதோ மேலண்ட இருக்குதே. சரி, நாங்க அங்கதான் போறோம். அனுமதி இல்லைன்னு சொல்றேன்ல, எனக்கு வேலை போயிருங்க, கொஞ்ச நேரம் காத்திருங்க என்று கெஞ்சினான் குமாரசாமி. குமாரசாமி, உனக்கு இதுல எவ்வளவு பங்கு? எதுல? பன்னெண்டு லட்சத்துல. என்ன சொல்றீங்கன்னு தெரியல எனக்கு. பாசங்க வேண்டாம் குமாரசாமி, ரெண்டு பேரும் மாட்டிக்க போறீங்க. என்னங்க நீங்க எதேதோ பேசிக்கிட்டு, உன்னை வர்றப்ப கவனிச்சுக்கிறேன் என்ற வசந்த் அந்த கதவை உதைத்து திறந்தான். உள்ளே நுழைந்தான். இன்ஸ்பெக்டர் கிளம்பிக் கொண்டிருந்தார். மேஜைக்கு குறுக்கே ராமச்சந்திரனுடன் கை குலுக்கிவிட்டு இடதுகை சூட்கேஸை கைமாற்றிக்கொண்டு புறப்பட்டு கொண்டிருந்தார். அப்புறம் பார்க்கலாம், உங்களுக்கு ஏகப்பட்ட விசிட்டர்ஸ் என்று சொன்னார் கதிர்வேலன். வாங்க கணேஷ், வாங்க வசந்த். பணம் கொடுத்துட்டீங்களா சார்? கொடுத்துட்டனே, இப்பதான். வசந்த், சூட்கேஸ புடிங்கிரு என்றான் கணேஷ் அவசரமாக. வசந்த் சற்றும் எதிர்பாராமல் இன்ஸ்பெக்டர் கையில் இருந்த சூட்கேஸை கவர்ந்தான். அதை மேஜை மேல் வைத்தான். அதை இன்ஸ்பெக்டர் எடுக்க போக அவர் கைமேல் அழுத்தி அவரை பின்பக்கம் தடுத்து அவர் கை துப்பாக்கியை உதிர்த்தான்.
கணேஷ் துப்பாக்கியை எடுத்து வைத்துக் கொண்டு, வன்முறை வேண்டாம் மிஸ்டர் கதிர்வேலன், இந்த பணம் உங்களோடதுதான். அதை எடுத்துக்கிறதுக்கு முந்தி கால் மணி நேரம் உங்க கூட பேசணும், அதுக்கு தான் தாமதம். மிஸ்டர் ராமச்சந்திரன், உங்க பையன் யாரையும் கொல்லல. இது பியூர் அண்ட் சிம்பிள் பிளாக்மெயில். என்னது என்று அதிர்ந்து போனார் ராமச்சந்திரன். ஆஸ்பத்திரியில கிடக்கிற பணமும் உங்க பையன் கூட சண்டை போட்ட ஆளும் வேற வேற. அடிபட்டு விழுந்தவன் சாகல. கொஞ்ச நேரம் தலை சுத்துற மாதிரி இருந்துட்டதுனால பீச்சாங்கரையில படுத்திருந்துட்டு புறப்பட்டு போயிருக்கான். என்ன வளர்றீங்க? அந்த ஆளு பாடி அடையாளம் காட்டியாச்சு. நான் தான் அதை நிறுத்தி வச்சிருக்கேன், தெரியுமில்ல உங்களுக்கு? நாங்க அந்த ஆளையே கூட்டி வந்திருக்கோமே என்றான் கணேஷ். எங்க? வெளியில வண்டியில காத்திருக்காரு சேட்டு பையன். இன்ஸ்பெக்டரின் முகம் மாறியது. அப்படிங்கிறீங்க? என்ன கதிர்வேலன் இது, என்ன குழப்பம் என்று கேட்டார் ராமச்சந்திரன். அந்த ஆளை ஐடி பண்ண நாலு சாட்சி இருக்குங்க என்றார் குரல் சுரத்து கம்மியாகி. மிஸ்டர் கதிர்வேலன், போதும் பாசாங்கு, கம் கிளீன். இப்ப கூட இந்த மேட்டரை நாங்க நெருங்க மாட்டோம். கொலையே நடக்கல, நடந்ததா நீங்க திருச்சி கேஸ் பதிவு பண்ணீங்க. அரெஸ்ட் கிரஸ் பண்ணீங்கன்னா உங்க மேல அன்லாஃபுல் அரெஸ்டுக்கு கேஸ் போட்டு கண்ணை நோண்டிடுவோம் என்றான் வசந்த். என்னென்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? பணக்காரங்க எல்லாம் இழிச்சு வாயங்களா? என்ன வேணா செய்துக்குங்க. பையனை அரெஸ்ட் கிரஸ்ட் பண்ணீங்கன்னா உங்க வேலை போயிரும். யாரை கொன்னதா சொல்றீங்களோ அந்த பையனே சாட்சியா மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல நிறுத்திடுவோம். பொய் குற்றச்சாட்டு, சாட்சியங்கள் திரிக்கிறது எல்லாம் சேர்ந்து எட்டு வருஷம் கிடைக்கும் உங்களுக்கு, தெரியுமில்ல? பார்க்கலாம். ஓ பார்க்கலாமே, எடுத்துக்கங்க, பணத்தை எடுத்துக்கங்க. நீங்க லஞ்சம் வாங்கினதுக்கு நாங்க ரெண்டு பேரும் சாட்சி. அப்புறம் குமாரசாமியை அப்ரூவர் ஆக்கிடுவோம். ஒரு பெரிய நோட்டு போதும். அவனை நீங்க அப்ரோச் பண்ணி பணம் கேட்ட எல்லா விவரமும் சொல்லி. கதிர்வேலன் தன் தொப்பியை எடுத்து மாட்டிக்கொண்டார். பணத்தை அவர் தொடவில்லை. முகத்தை அவமானமும் வியர்வையும் நனைத்தன. அப்ப போயிட்டு வரீங்களா? ஹர் என்று ஒரு சப்தம் செய்தார் அவர். கதிர்வேலன், ஒரு நிமிஷம் வெளியே காத்திருங்க, உங்களுக்கு வசந்த் நல்ல செய்தி கொடுக்க விரும்புறான் என்றான் கணேஷ். என்ன என்றார் விரைப்பாக. கொஞ்சம் வெளியே காத்திருங்களேன், ராமச்சந்திரன் கூட ஒரு அஞ்சு நிமிஷம் ஜோலி இருக்குது. வசந்த், நீ அவர்கிட்ட பேசிக்கிட்டு வந்துடுறேன் என்றான் கணேஷ். கணேஷும் ராமச்சந்திரனும் தனியே இருக்க, Ganesh, thank you very much. பன்னெண்டு லட்சம் மிச்சம் பண்ணிட்டீங்க. நான் கொடுக்கறதா தீர்மானிச்ச அப்புறம் யானை வாயில போன கரும்பு திரும்பி வந்துருச்சு பாருங்க. லஞ்சம் கேட்டா கொடுக்காதீங்க சார். லஞ்சத்தை எதிர்க்கிறதுல உங்க பணபலத்தை செலவழிங்க, ஆதரிக்காதீங்க. You are really great Ganesh. எப்படி இதை கண்டுபிடிச்சீங்க? ஒன்னும் செப்பிடு வித்து இல்ல சார். ஒழுங்கா படிப்படியா விசாரிச்சப்போ பையன் கூட வந்திருந்த பொண்ணை புடிச்சிட்டோம். அதுதான் இந்த கேஸ்ல அதிர்ஷ்டம். அந்த பொண்ணு அவனுக்கு ஒரு அடையாளம் சொல்லிச்சு. சேட்டு பையன் மார்ல முடி இருக்குதுன்னு சொல்லிச்சு. மார்ச் வரையில இவங்க காட்டின உடம்புல முடியே இல்ல, வேற பணம். அதுல இருந்து எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. அதது அதது இடத்துல விழுந்துருச்சு.
அவன் புறப்படும் முன் கதவை பட்டென்று திறந்து கொண்டு திலீப் உள்ளே வந்தான். Dad, can I have a money now, right now என்று அதட்டலாக சொன்னான். அப்போதுதான் கணேசை பார்த்து, ஹாய், who are you என்றான் திலீப். நீ பார்த்ததில்ல திலீப், நம்ம லாயர் கணேஷ், இவர்தான் உன்னை ஜெயிலுக்கு போகாம காப்பாத்தினாரு. திலீப் அதை பற்றி எதுவும் சொல்லாமல், Dad, I am in a hurry என்றான் அவசரமாக. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க கணேஷ், உள்ள பூச்சி மாதிரி அரிச்சிருவான் இவன். அவன் கையில் ஒரு செக் எழுதி கொடுத்தார். பேங்க் திறந்திருக்குமா டேட்? That's your problem என்றார் விரக்தியாக. அவன் அங்கிருந்து போனதும் பணம் புடுங்குற மிஷன்னு நினைக்கிறான் அப்பாவை. அப்பா அம்மாவுக்கு ஒரு மரியாதை கிடையாது கணேஷ். தெரியுது சார் என்றான் கணேஷ். கம்பெனி மானத்தை காப்பாத்திட்டீங்க கணேஷ். என் பையன் இனி ஜெயிலுக்கு போக வேண்டியது இல்லல்ல? I am not so sure sir. நிச்சயம் போயிருவான், வேற நெஜ கேஸுக்கு. போகட்டும் சார், அப்பதான் புத்தி வரும். ப்ரொடெக்ட் பண்ணாதீங்க நீங்க. நான் வரேன். உங்க ஃபீஸ் அப்புறம் வசந்த் இன்வாய்ஸ் அனுப்புவான் சார். Good bye. Ganesh போனதும் ராமச்சந்திரன் யோசித்தார். I am not so ஷூருங்கிறாரே, என்ன இப்ப என்று கவலைப்பட்டார். கணேஷ் அறைக்கு வெளியே வந்தான். வசந்த், சொல்லிட்டியா? குமாரசாமியை அங்கே காணவில்லை. சொல்லிட்டேன் பாஸ். என்ன சொல்றார் Kathirvelan? He is very happy boss. மிகுந்த சந்தோஷத்தில் இருந்தார் கதிர்வேலன். ஜமாய்ச்சர்ங்க, சென்சேஷனல் கேஸ் ஆயிரும் என்றார் கதிர்வேலன். நாங்க அந்த பொண்ணு, அதன் பேர் என்ன வசந்த்? சரண்யா. சரண்யா கிட்ட இருந்து ஒரு புகார் மட்டும் வாங்கி கொடுத்துருங்க. மத்த சாட்சியங்களை எல்லாம் நான் பாத்துக்கிறேன். இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள இதே திலீப் பையனை கைது பண்ணாட்டி என் பேர் கதிர்வேலன் இல்ல. அவன் சகாக்கள் இருக்காங்களே, அந்த பயல்களை ஆசன துவாரத்துல களிய விட்டு ஒரு கலக்கு கலக்கிருங்க, கக்கிடுவாங்க உண்மைய என்றான் வசந்த். இந்தியாவிலேயே இப்பெல்லாம் உண்மை அந்த வழியா தான் வருது கதிர்வேலன் என்றான் கணேஷ். அப்புறம் கதிர்வேலன், உங்களுக்கு எத்தனை பேரும் புகழும் வருது பாருங்க. அது கூட சரிதாங்க, வசந்த் எல்லாம் விவரமா சொன்னாரு. உண்மையான கேசுக்கு கைது பண்ணுங்க கதிர்வேலன், பொய் கேசுக்கு இல்ல என்று சொல்லிவிட்டு, நாளைக்கு ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் பெட்டிஷன் மாதிரி வேணுமா, இல்ல அந்த பொண்ணுகிட்ட இருந்து லெட்டர் போதுமா? பொண்ணு ஒரு மனு கொடுத்தா போதுங்க, எஃப்ஐஆர் பதிவு செஞ்சிடறேன், ஜமாய்ங்க என்றான் கணேஷ். தன் ஜென் காரில் ஏறும்போது வசந்த், பாஸ், அடிபட்ட பையன் கார்ல இருக்கிறதா சொன்னீங்களே, எங்க அவன்? வசந்த், சும்மா ஒரு அது என்ன சொல்வ, முட்டாளக்கடி. அதான் மறுநாள் காலை செய்தித்தாளில் பிரபல தொழிலதிபர் மகனுடன் நால்வர் கைது என்று கொட்டை எழுத்துக்களில் தலைப்புச் செய்திகள் அலறின.
சரண்யா என்கிற பெண்ணை கூட்டு முயற்சியாக பலாத்காரம் செய்ததற்கு நால்வர் கைது செய்யப்பட்டனர். வசந்த் அதை காட்டிய போது நான் பார்த்துட்டேன் என்றான் கணேஷ். பாஸ், இதை கேளுங்க. பேப்பரை வசதியாக மடித்துக் கொண்டு படித்தான். தொழிலதிபரின் பணபலத்தை எதிர்த்து தைரியமாக கைது செய்ய முன்வந்த கடமை உணர்ச்சி மிக்க இன்ஸ்பெக்டர் கதிர்வேலன் அவர்களை போலீஸ் கமிஷனர் துரையும் உள்துறை அமைச்சரும் பாராட்டினர். இதுதான் பாஸ் கிளைமாக்ஸ். இந்த வகையிலான நேர்மையான இளம் அதிகாரிகள் தான் காவல்துறையோட தூண்கள் என்றான் வசந்த். கணேஷ் வாய்விட்டு சிரித்தான். merina crime novel முற்றும்.